கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த india pakistan மோதலில் இந்தியா மீது Pakistan அணு ஆயுதத்தையே ஏந்தி செல்லும் திறன் கொண்ட ஏவுகணை ஒன்றை ஏவியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை இந்தியாவின் S-400 ஏவுகணை தடுப்பு அமைப்பு தடுத்து அழித்திருக்கிறது. இந்திய ராணுவத்தின் மேற்கு கமாண்ட் பிரிவு அதிகாரிகள் வெளியிட்ட வீடியோ மூலம் இது உறுதியாகியுள்ளது. Pakistan தனது தாக்குதலின் போது சீன ட்ரோன்களை பயன்படுத்தியதாக சொல்லப்பட்ட நிலையில் சீன ட்ரோன்களுடன் சேர்த்து துருக்கி ட்ரோன்களையும் Pakistan பயன்படுத்தியிருந்தது. 36 இடங்களை குறிவைத்து சுமார் 300 முதல் 400 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டன. இதில் பாதுகாப்பு படை கைனடிக் மற்றும் நான் கைனடிக் முறையில் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியது. இவை துருக்கி மற்றும் சீனாவின் ட்ரோன்கள். இவ்வாறு இந்திய ராணுவம் தெரிவித்தது. இந்த தாக்குதலில் Pakistan இன் ஃபட்டா 1 ஏவுகணையை தடுத்து நிறுத்தியது இந்திய பாதுகாப்பு படை. Pakistan இன் பாதுகாப்பு துறையால் உருவாக்கப்பட்டது. இது Pakistan இன் ராணுவ ஸ்ட்ராட்டஜிக் படைகள் கட்டளையின் கீழ் நேரடியாக இயக்கப்படுகிறது. இதை Pakistan தனது பெருமைக்குரிய ஏவுகணையாக கருதுகிறது. முக்கிய இலக்கை நோக்கி சென்ற ஃபட்டா 1 ஏவுகணை தடுத்து அழிக்கப்பட்டது. மேற்கு பகுதியில் இந்திய வான் பாதுகாப்பு படையினரால் இடைமறித்து அழிக்கப்பட்டது. இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்பது பற்றிய விவரங்கள் ராணுவ பாதுகாப்பு கருதி வெளியிடப்படவில்லை. மேற்கு பகுதியில் முக்கிய இலக்கை நோக்கி சென்ற ஃபட்டா 1 ஏவுகணை அழிக்கப்பட்டதாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். Pakistan இலிருந்து வந்த ஏவுகணைகளை S-400 மற்றும் ஆகாஷ் Missile சிஸ்டம் உள்ளிட்ட தடுப்பு அமைப்புகள் வெற்றிகரமாக முறியடித்தது. இந்த நிலையில்தான் Pakistan ஷாஹின் எனப்படும் தனது ஏவுகணை வகையை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. Pakistan இடம் ஷாஹின் 1 முதல் ஷாஹின் 3 வரை உள்ளது. இதில் எந்த ஏவுகணையை அந்த நாடு பயன்படுத்தியது என்ற விவரம் வெளியாகவில்லை. இது நீண்ட தூரம் செல்லக்கூடிய பாலிஸ்டிக் வகை ஏவுகணையாகும். அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய திறன் கொண்டது. ஆனால் அணு ஆயுதம் இல்லாமல் இதை வழக்கமான போர் ஆயுதங்களை வைத்து Pakistan ஏவியதாக கூறப்படுகிறது. இதை இந்தியாவின் S-400 தடுத்து அழித்தது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. Pakistan இன் தாக்குதலை ஏற்கனவே எதிர்பார்த்த India multi layered air defence network எனப்படும் பல அடுக்கு வான் பாதுகாப்பு வலையமைப்பை முழுமையாக செயல்படுத்தி Pakistan இன் தாக்குதல்களை முறியடித்தது. அதாவது போர் விமானங்கள் ரோந்து செல்வது, ஹெலிகாப்டர்கள் தாழ்வாக ரோந்து செல்வது, ட்ரோன்கள் ஏவுகணைகளுடன் தயாராக இருப்பது, S-400, Akash missile system போன்ற ஏவுகணை மற்றும் ஏவுகணை மறிப்பு சிஸ்டம்களை தயார் நிலையில் வைத்திருப்பது என பல கட்ட பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டது. அது எல்லாம் கை கொடுத்த காரணத்தால் தான் Pakistan இன் ஏவுகணைகளை மறித்து அழிக்க முடிந்திருக்கிறது. ஆக மொத்தம் Pakistan பெரியதா நம்பியிருந்த ஒரு ஏவுகணைனா அது ஷாஹின் Missile தான். அதை நமது இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு எளிமையாக சுட்டு வீழ்த்தி இருக்கு அப்படிங்கிற உண்மைதான் தற்போது அம்பலமாகி உள்ளது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.